ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மல்லி இலை ஈரல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா நான் 1/2 கிலோ அளவுக்கு ஈரல் எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஒரு தக்காளி, மல்லி இலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். மல்லி இலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். இது கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுவும் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு வந்து அதில் நம்ம போட்டுக்கலாம். மல்லி இலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை இருந்ததை நான் போட்டிருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இது கூடவே ஒரு துண்டு புதினா கூட போட்டால் கூட அதுவும் வாசனை வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இந்த ஈரல் சாப்பிடும்போது அதோட மருத்துவ குணமும் நமக்கு வந்து கிடைக்கும். இது நல்லா வதங்கட்டும். லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்திருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள், மல்லித்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். மிளகுத்தூள் வந்து 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா வந்து 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மசாலா வந்து நம்ம கம்மியாகவே போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா அது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம பரட்டி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஈரல் வந்து கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறத அதில் போட்டுடலாம். இல்லை அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலா கொதித்ததுக்கப்புறம் கூட நம்ம போடலாம். இது மாதிரி போடும்போது மசாலா எல்லாம் அதில் நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம மூடி வச்சிட்டோன்னா நல்லா மசாலா வந்து பிடிச்சி வெந்துடும். இப்போ நம்ம தண்ணி இந்த நேரம் ஊற்ற வேண்டாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதில் உள்ள நீரெல்லாம் தன்னாலேயே இறங்கி அது வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், தண்ணி அதில் உள்ள தண்ணியே போதுமானது தான். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மிக்சி அதில் மசாலா அரைச்ச கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுடலாம். வெந்ததுக்கப்புறமா நல்லா பரட்டி விட்டு மல்லி இலை போட்டு இறக்கணுன்னா சூப்பரான மல்லி இலை ஈரல் ரெடி, ஃப்ரை ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா ரத்தம் கம்மியாக இருக்கவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் அப்படி கொடுத்து வந்தோன்னா நம்ம வந்து இதுக்கான மாத்திரைகள் வந்து எடுத்துக்க தேவையில்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் வந்து கொடுங்க, சூப்பராக இருக்கும். இதை நல்லா அப்படியே பெரட்டி விட்டுட்டு மேலே வந்து மல்லி இலை போட்டு அப்படியே இறக்கிடலாம். செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
இந்த வாரம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.